நாம் நம்மை மாற்றிக்கொள்ளும் போது மீண்டும் அதே துன்பம் நம் வாழ்க்கையில் வருவதில்லை. நாம் யாருக்கேனும் வாழ்ந்து காண்பிக்க வேண்டுமென நினைத்தால் நம் வாழ்க்கை பாதை மாறிவிடும். பல நேரங்களில் நாம் பிடிவாதமாக இருக்கிறோம் என்பது நமக்கே தெரிவதில்லை. நமக்கு பிடிக்காத இடத்தில் இருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். அது யாரோ ஒருவரின் வாழ்வில் மாற்றம் வருவதற்காக கூட இருக்கலாம். வீட்டிற்குள் ஒருவருக்கொருவர் அன்பையும் மரியாதையையும் கொடுக்கவில்லை என்றால் வெளியில் கேட்டு வாங்க வேண்டிய நிலையே வரும். கிடைக்காததை நினைத்து வருத்தப்படாதீர்கள். நாம் வருத்தப்படுவதை இந்த பிரபஞ்சம் விரும்புவதில்லை. ஒவ்வொருவருக்காக தன்னை மாற்றிக்கொண்டே இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். தன்னை மாற்றிக்கொள்ள முடியாத நிலை வரும்போது குறை சொல்லத் தொடங்குகிறார்கள். தவறு செய்வதில் எந்த எல்லைக்கு நாம் செல்கிறோம் என்பதை பார்த்த பின்னரே இந்த பிரபஞ்சம் துன்பங்களை கொடுக்க தொடங்குகிறது. செய்யாத தவறுக்காகவே நாம் அதிகம் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத உறவில் என்றுமே விரிசல் வருவதில்லை. அதுவே உண்மையான உறவு. மற்றவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைப்பவர்கள் இன்னும் மாற்றிக்கொள்ள ஏதோ உள்ளது. துன்பங்களோடு வாழ்ந்து பழகியவர்கள் ஒரு நாள் துன்பம் இல்லை என்றால் வருத்தப்பட்டு துன்பத்தை வரவைத்து கொள்கிறார்கள். நாம் அனைவரும் இந்த பிரபஞ்ச சக்தியுடைய குழந்தைகள். பிரபஞ்சம் சொல்வதை கேட்காத அல்லது கவனிக்காத போது மனதளவிலும் உடலளவிலும் துன்பம் வருகிறது. பார்க்கிற எல்லாவற்றிற்கும் ஆசைப்படும் போது வாழ்வில் என்றுமே தன்னிறைவு அடைய முடிவதில்லை. வாழ்க்கை ஒரு புதிர் விளையாட்டு. சரியான வழியை கண்டுபிடிக்கும் வரை தடைகளும் தடங்கல்களும் முன்னோக்கி செல்ல முடியாத நிலையும் வந்து கொண்டே இருக்கும். எத்தனை அனுபவம் கிடைத்தாலும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்றால் எங்கு அடித்தால் நமக்கு வலிக்குமோ அங்கு அடித்து சொல்லித் தருகிறது வாழ்க்கை. வாழ்க்கையில் கடமைகளை செய்ய தவறும்போது அதை வாழ்நாள் முடிவதற்குள் நம்மை யாருக்காவது செய்ய வைத்துவிடும் இந்த வாழ்க்கை. உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத போது அதே உணர்வுக்காக ஏங்கக்கூடிய நிலை வரும். நாம் நினைப்பதை விட அதிகமாக கொடுப்பதற்கு இந்த பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கான பக்குவத்தை அடைவதற்குத்தான் நமக்கு தாமதம் ஆகிவிடுகிறது. நமக்காக எழுதப்படாத ஒன்றை போராடி பெறும்போது அதற்கு இணையான அல்லது அதைவிட அதிகமான மற்றொன்றை இழக்க நேரிடுகிறது.